சகோதரி எழுதியிருக்கிறாங்க. என்ன எழுதியிருக்கிறாங்கன்னா, நான் பல முறை சுவிசேஷம் சொல்றேன், நான் வந்து பாரத்தோட தான் சொல்றேன், ஆண்டவர் எனக்கு அந்த பாரத்தை கொடுத்துருக்கிறாரு, நான் ஜெபம் பண்ணி போய் சொல்றேன். ஆனால் நான் அப்படி சொல்லும் போது அநேகர் அதை ரிஜெக்ட் பண்ணுகிறாங்க, அசட்டை பண்றாங்க, கேட்காம போறாங்க. அப்படி சொல்லும் போதெல்லாம் என்னுடைய மனநிலை பாதிக்கப்படுது. ஒருவேளை நான் தேவ சித்தம் இல்லாம சொல்லிட்டேனோ, ஒருவேளை நான் வந்துட்டு கர்த்தர் என்னை அழைக்கலையோ, நான் சொல்லக்கூடாதோ, இப்படிலாம் எனக்கு ஒரு மனநிலை பாதிக்கப்படுது, ஏன் அவங்க ரட்சிக்கப்பட மாட்டாங்க அப்படின்னு கேட்டிருக்கிறாங்க. வேதத்துல ஆண்டவர் நமக்கு கொடுத்திருக்கிற வேலை சுவிசேஷம் சொல்லுவது தான். ஆனா அதை ஏற்றுக்கொள்வதும் ஏற்றுக்கொள்ளாததும் அவர்கள் கரத்தில் இருக்கிறது. நம்ம வேலை தண்ணியின் மேல விதைய போடுறது தான். அது விளைய பண்றது கர்த்தர் கரத்தில் இருக்கு. அது எப்ப விளைய பண்ணணும்ன்றது ஆண்டவருக்கு தெரியும். ரெண்டாவது, சுவிசேஷம் அறிவித்தல் நம்மேல் விழுந்த கடமை. சொல்லுவது நம்ம வேலை, சொல்லிக்கிட்டே இருக்கணும். ஆனா அதை ஏற்றுக்கொள்றத கர்த்தர் பார்த்துக் கொள்வார். அவங்க அசட்டை பண்றாங்க, அவங்க ஏற்றுக்கொள்றாங்க, ஒருவேளை ரிஜெக்ட் பண்றாங்க, ஒருவேளை கோவப்படுறாங்க, எல்லாமே அவர்களுக்குரியது. இயேசு கிறிஸ்துவே பல இடங்களிலே போய் சொல்லியும் ஜனங்கள் அவரை ஏற்றுக்கொள்ளவில்லை. அவரையே துரத்தி விடுறாங்க, நகரத்தை விட்டு வெளியே போங்கன்றாங்க, மலை மேல இருந்து கீழே தள்ள பாக்குறாங்க, கல்லெறிஞ்சு கொல்ல பாக்குறாங்க. இவ்வளவும் அவருக்கு நடந்திருக்கு. அப்போஸ்தலர் எடுத்துக்கொள்ளுங்க, பட்டணங்கள் தோறும் பவுல் அடிக்கப்பட்டார்னு இருக்கு. எல்லா பட்டணங்கள் தோறும் எனக்கு உபத்திரவம் நியமிக்கப்பட்டிருக்கிறதுன்றாரு. அப்படி இருக்கும்போது நம்மளை மட்டும் அவங்க உடனே ஏற்றுக்கொள்வார்கள் என்று நாம் எப்படி எதிர்பார்க்க முடியும்? நான் ஆண்டவர் நமக்கு சொன்னது உங்களை உபத்திரவங்களுக்கு ஒப்பு கொடுப்பார்கள் தான் இருக்கு. அதனால நீங்கள் அதை பத்தி கவலைப்பட வேண்டாம். சொல்ற சுவிசேஷத்தை சொல்லுங்க, ஏற்றுக்கொள்ளாததும் ஏற்றுக்கொள்ளாததும் கர்த்தருடைய கரத்துல இருக்கு. இன்னொன்னு நான் சொல்றேன், நாம சொல்றதுல தான் அவங்க ஏற்றுக்கொள்வாங்கன்னு சொல்ல முடியாது. இப்போ பவுல் சொல்றாரு, நான் நட்டேன், அப்பல்லோ நீர் பாய்ச்சினான், விளைய செய்தது கர்த்தர். இப்ப நாம இன்னைக்கு சொல்லுவோம் சுவிசேஷம், அவங்க ஏற்றுக்கொள்ள மாட்டாங்க. இது ஒரு அடி கல்லை நகர்த்தி இருக்கிறோம். அதுக்கப்புறம் வேற யாராவது கொஞ்ச நாள் கழிச்சு வந்து அவங்க சொல்லுவாங்க, இப்ப அந்த கல் இன்னும் கொஞ்சம் நகரும். அப்ப என்ன சொல்லுவாங்கன்னா, ஏற்கனவே ஒருத்தர் சொன்னாங்கங்க, அது நான் ஏற்றுக்கொள்ளல, திருப்பி நீங்களும் சொல்றீங்க, எனக்கு அதெல்லாம் இஷ்டம் இல்லைங்க. அந்த அங்கேயும் கல் ஒரு இன்ச்சு தான் நகருது. திருப்பி வேற யாராவது வந்து சுவிசேஷம் சொல்லுவாங்க, அப்ப இன்னும் கொஞ்சம் நகரும். என்னங்க எல்லாருமே சொல்றீங்க, அப்ப இந்த இயேசு கிறிஸ்து ஏதோ இருக்குது போல, நானும் வந்து பார்க்கலாம் தான் நினைக்கிறேன், இப்ப நேரம் இல்லை. இது மூணாவது ஸ்டேஜ். இவங்க நாலாவதாக ஒரு பெரிய பிரசங்கியாருடைய மீட்டிங்க்கு போவாங்க, யாராவது கூட்டிட்டு போவாங்க. அந்த இடத்துல அந்த பிரசங்கத்துல அவங்க ரட்சிக்கப்பட்டுருவாங்க, ஆண்டவர் ஏற்றுக்கொள்வாங்க. ஏற்றுக்கொண்ட உடனே என்ன ஆகும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, அந்த பிரசங்கியார் மீட்டிங்ல தான் நான் ஏற்றுக்கொண்டேன் அப்படின்னு இவங்க சொல்லுவாங்க. ஆனா அது அவருடைய வேலை மட்டுமல்ல, ஏற்கனவே மூணு பேர் கொஞ்சம் கொஞ்சமா அவரை தள்ளி இருக்கிறாங்க, கொத்தி இருக்கிறாங்க, நிலத்துல விதைய போட்டுருக்கிறாங்க, கொஞ்சம் மூவ் பண்ணிருக்கிறாங்க. அவருடைய காலத்துல அது விளைஞ்சிருச்சு. அதனால இதுல அவருக்கு மட்டும் பலன் அல்ல, சொன்ன உங்களுக்கும் இருக்கு. நீங்கள் சொல்லுகிற ஒவ்வொரு சுவிசேஷத்துக்கும் பலன் உண்டு. ஏற்றுக்கொள்ளுகிறார்களோ ஏற்றுக்கொள்ளலையோ, சொல்ல வேண்டியது உங்கள் மேல் விழுந்த கடமை. சொல்லாவிட்டால் ஐயோ. நீங்க பாட்டு தைரியமா சொல்லிக்கிட்டே இருங்க, இதற்கான பலன் அங்க வருது. அதான் ரொம்ப முக்கியம். பிரதிபலன் எதிர்பார்க்காம நீங்க ஆனா சொல்லிட்டே இருங்க, ஆண்டவர் நமக்கு அதுக்கான பிரதிபலனை கட்டளையிடுவதற்கு வல்லமையுள்ளவராக இருக்கிறார். நான் ஒரே ஒரு காரியம் தான் சொல்லுவேன். உலகத்திலேயே டார்கெட் ஃபிக்ஸ் பண்ணாத ஒரே ஜாப் எதுன்னு கேட்டீங்கன்னா ஆண்டவர் நமக்கு கொடுத்துருக்கிற வேலை தான். இதுல டார்கெட்டே கிடையாது. இத்தனை ஆயிரம் ஆத்மா ரட்சிக்கணும், இத்தனை ஆயிரம் ஆத்மாக்கு ஞானஸ்தானம் கொடுக்கணும், இத்தனை ஆயிரம் ஆத்மாக்கு நீ பரிசுத்த அபிஷேகம் கொடுத்தாதான் பரலோகத்துக்கு வரணும்னு சொல்லி டார்கெட் ஃபிக்ஸ் பண்ணி நம்மளை வேலை வாங்காத ஒரே எஜமான் யாருன்னா நம்முடைய ஆண்டவர் மட்டும்தான். அவர் நமக்கு சொன்னது ஒண்ணு, நீ போய் விதைய போடு, சுவிசேஷம் சொல்லு, மிச்சத்தை நான் பார்த்துக்கிறேன்ட்டாரு. எவ்வளோ ஈஸியான ஜாப். அதுக்கே நீங்க சோர்ந்து போயிட்டா எப்படி? தைரியமா சொல்லுங்க. உங்க சொந்தக்காரங்க உங்களை ரிஜெக்ட் பண்ணுவாங்க, பெரிய சாமியார் மாதிரி பேசுறேம்பாங்க, இனிமேட்டு வந்து சொல்லாதேம்பாங்க. அது அவங்களுடைய வேலை, சொல்லுறது நம்ம வேலை. சொல்லிக்கிட்டே இருங்க. ஒரு நாள் பரலோக ராஜ்யத்தில் உங்களுக்கான பலன் காத்து கொண்டிருக்கிறது. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார்.